கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இரண்டு பேதுரு ஒன்று ஏழு, Second Peter chapter one verse seven. தேவபக்தியோடே சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோடே அன்பையும் கூட்டி வழங்குங்கள். நம்ம இதுவரைக்கும் ஆறு காரியம் பார்த்திருக்கிறோம். ஞாபகம் இருக்குதா? சொல்லட்டுமா ஒரு முறை? விசுவாசம், தைரியம், ஞானம், இச்சையடக்கம், பொறுமை, தேவபக்தி. இப்ப தேவபக்தியோட சகோதர சிநேகிதம். சகோதர சிநேகம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது யோவான் பதிமூணாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது என்ன சொல்றாரு? இந்த உலகம் எப்படி உங்களை என்னுடைய சீஷர்கள் என்று அறிந்து கொள்ளும்? ஒருவர் மேல் ஒருவர் நீங்கள் சகோதர சிநேகம் கொள்ளும் போதுதான் இந்த உலகம் அறிந்து கொள்ள முடியும் என்று. எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுகிறது, சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுது. யோவான் இதை தன்னுடைய நிருபத்தில் எழுதும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமா எடுத்துட்டு போய் ரொம்ப கடினமாவே சொல்றார். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல சொல்லும்போது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அப்ப என்ன, சகோதர சிநேகம் என்பது என்ன வரணும்? அன்பு செலுத்தக்கூடியதாக மாற வேண்டும். அப்படி அன்பு செலுத்தக்கூடியதாக மாறவில்லை என்றால் உங்களுடைய சகோதர சிநேகம் சரியான சகோதர சிநேகம் அல்ல என்பதை அங்கு நம்ம தெளிவாக பார்க்கிறோம். அதன் மூலமாய் நீங்கள் தேவன் மீது அன்பு கூறுவதே ஒரு சந்தேகத்தாக கொண்டு போய் அங்க அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார். இந்த சகோதர சிநேகம் என்ன பண்ணு? அன்பையும் கூட்டி வழங்குங்கள். அன்பு என்பது என்ன? ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரத்துல ரொம்ப அழகா அன்பை குறித்து ரொம்ப தெளிவா நீங்க எல்லா கல்யாண வீட்டுக்கு போனாலும் கேட்டிருப்பீங்க. இந்த அன்பை குறித்து ரொம்ப அழகா சொல்லக்கூடிய காரியத்தை நம்ம பார்க்கிறோம். என்ன, எப்படி வந்து அன்பு இருமாப்பு கொள்ளாது, அன்பு பொறாமை கொள்ளாது, பெருமை கொள்ளாது, சகலத்தையும் மன்னிக்கக்கூடியது, சகலத்தை நம்பக்கூடியது, சகலத்தை உற்சாகப்படுத்தக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அன்பு. அது விசேஷமா சகோதர சிநேகம். ஒரு சபையில காணக்கூடிய இயேசு கிறிஸ்துவினுடைய சகோதரனாய் இருக்கக்கூடிய நம்ம கிறிஸ்தவ அன்பு எப்படி இருக்கணும்? ஒருவரை ஒருவர் எடுத்து கட்டக்கூடியதா, அன்பு காட்டக்கூடியதா இருக்கணும். இதை குறித்து சொல்லும்போது கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல, ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். யாருக்கு நம்ம நன்மை செய்ய கடவங்களா இருக்கணும்? விசுவாச குடும்பத்தாருக்கு, அதாவது நம்ம காண்கிற சகோதரர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவங்களா.
கொலோசையர் மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை சொல்லும்போது, இவை எல்லாவற்றின் மேலும் பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்கள். என்ன அன்பை நீங்க போட்டுக்கொள்ளுங்க. உங்களுடைய வஸ்திரம் எதுவா இருக்கணும்? அன்பு என்கிற வஸ்திரமா இருக்க வேணும். ஒரு சகோதர சகோதரிகளுக்குள்ள வரக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சிநேகமா இருக்க வேண்டும் என்று தெசலோனிக்கே பட்டணத்தில் உள்ள சபைக்கு எழுதும்போது ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல சொல்லும்போது, நாங்கள் உங்களிடத்தில் வைத்திருக்கிற அன்பு கோப்பாய் நீங்களும் ஒருவரிடத்தில் ஒருவர் வைக்கும் அன்பிலும் மற்றெல்லா மனுஷரிடத்தில் வைக்கும் அன்பிலும் கர்த்தர் உங்களை பெருகவும் நிலைத்தோங்கவும் செய்து. என்ன, இதுல மாத்திரம் இல்ல, சபையில உள்ள மக்களுக்கு மாத்திரமல்ல, சபையில இல்லாத மக்களுக்கும் நீங்க அன்பு செலுத்தணும்னு சொல்லி. அப்ப இந்த நாள்ல நீங்க சகோதர சிநேகம் எப்படி இருக்கு, அந்த சகோதர சிநேகத்தின் மூலமா நீங்க அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருக்கிறீங்களா இல்லையா? அந்த தேவ அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருக்கும்போது என்ன நடக்குது? நீங்கள் தேவனுக்கென்று வாழக்கூடியவங்களா, தேவனை இந்த பூமியில் பிரதிபலிக்கக்கூடிய மக்களாக மாறிவிடுவீர்கள். அப்ப இந்த நாள்ல வந்து நம்ம முதல்ல இருந்து பார்ப்போம். விசுவாசம், தைரியம், ஞானம், இச்சையடக்கம், பொறு பொறுமை, தேவபக்தி, சகோதர சிநேகம், அன்பு. இப்போ இந்த எட்டு காரியத்தை கொடுத்து இதுல உங்களை சோதித்து பார்த்து உங்களுடைய ரட்சிப்பு எப்படி இருக்குன்னு நாங்க முத்திரை போடணும்னு இந்த நாள்ல நான் உங்களை கேட்டுக்கொள்றதெல்லாம் அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்க வேணாங்க. உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க. இப்போ ஒரு கார் வந்து மேனுஃபேக்சர் பண்ணாங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, உள்ளுக்குள்ளேயே அந்த காரை சோதனை ஓட்டம் ஓட விட்டு அது கிராஷ் டெஸ்ட்ன்னு சொல்லி அது மோதுனா எவ்வளவு தூரத்துல இதாகுது, பிரேக் பிடிச்சா எவ்வளவு நேரத்துல பிரேக் பிடிக்குது, எப்படி ஓடுதுன்னு சொல்லி ஒவ்வொன்னையும் சோதனை பண்ணி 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 அதை சரி பண்ணி தான் அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, வெளியே விற்கிறதுக்கு விடுறாங்க. இப்போ நீங்க ஒரு கிறிஸ்தவன் வெளியே சொல்றதுக்கு முன்னாடி இந்த காரியங்களை நல்லா சோதிச்சு பாருங்க. இந்த எட்டு காரியத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு நீங்களே ஒரு ஐஎஸ்ஓ முத்திரையோ ஒரு ஐஎஸ்ஐ முத்திரையோ போட மாதிரி நான் ஒரு கிறிஸ்தவன் என்று ஒரு முத்திரை போட்டுக்கொண்டு உங்களால் வெளியே போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. நீங்க இந்த மாலை நேரம் மன்னா கேட்குறீங்க, இரவுல தான் கேட்குறீங்க. நிறைய பேர் கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான் எனக்கு சொன்னாங்க, அண்ணே ஒரே பாடு போராட்டம் சோதனைனே இருக்குதே அப்படின்னு. வேத வசனத்தை தான் நாங்கள் போதிக்கிறோம். ஏன்னா நீங்க வந்து நிறைய பேருக்கு வந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்காதனால இது வந்து என்னமோ ஒரு பயங்கரமான ஒரு சோதனையை பத்தி சொல்ற மாதிரியே உங்களுக்கு தோணுது. ஆனா இல்லை, இது தேவ வசனம் தான். தேவ வசனத்தை தான் நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறோம், போதிச்சு காட்டுறோம். அதனால தயவு செய்து நீங்க உங்களை நீங்களே சோதித்து ஆண்டவரோடு ஒப்புரவாவதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுவாராக.
நல்ல தகப்பனே, இதோ நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் ஆண்டவரே, நாங்கள் எங்களை நாங்களே சோதித்து, ஆம் ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசம், எங்களுடைய தைரியம், எங்களுடைய ஞானம், எங்களுடைய இச்சையடக்கம், எங்களுடைய பொறுமை, எங்களுடைய தேவபக்தி, சகோதர சிநேகம் மற்றும் அன்பு, நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்பதை எங்களை நாங்களே சோதித்து சரி செய்ய எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மாலை சந்திப்போம். நாளை.